அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பத்து நாட்கள் கெடு விதித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் அதிமுக மூத்த தலைவர்களுடன் எடப்பாடி பழனிசாமி அவசர ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் அதிமுக அழைப்பு செயலாளர் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் தனது பணி தொடரும் என செங்கோட்டையன் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர், அதிமுக தொண்டர்களின் உணர்வை தான் தான் வெளிப்படுத்தினேன். அதிமுக பொறுப்புகளில் இருந்து என்னை நீக்குவதற்கு முன்னதாக என்னிடம் விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் என்றார். அதிமுகவின் ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் அந்த பொறுப்புக்கு தற்காலிகமாக ஏ கே செல்வராஜ் நியமனம் செய்து எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ளிட்ட நான்கு இடங்களில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனால் தற்போது சத்திரம் பேருந்து நிலையத்தில் விஜயின் பிரச்சார கூட்டம் நடத்த காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அதற்கு பதில் திருச்சி மரக்கடை உழவர் சந்தை பகுதியில் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வரி விதிப்பு விவகாரத்தால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. சில நாட்களாக பிரதமர் மோடியை அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் விமர்சித்து வந்த நிலையில் சீனா ரஷ்யாவுடன் இந்தியா நெருக்கம் காட்டுவதால் ட்ரம்ப் திடீரென்று மோடி எப்போதும் எனது நண்பர்தான், இந்தியா அமெரிக்கா உறவு சிறப்பாக உள்ளது என்று தெரிவித்தார். ட்ரம்பின் இந்த கருத்தை பிரதமர் மோடி வரவேற்றுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் தண்டேவாடா நாராயண்பூர் எல்லையில் அபுஜ்மத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் மாவோயிஸ்டுகளுக்கும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. பாதுகாப்பு படை வீரர்களின் தாக்குதலில் ஐந்து முதல் ஆறு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அமெரிக்காவின் தொழில்நுட்ப ஜாம்பவான்களுக்கு அதிபர் ட்ரம்ப் கடந்த நேற்று முன்தினம் வெள்ளை மாளிகையில் இரவு விருந்து வைத்தார். இதில் மெட்டா தலைமை நிர்வாக அதிகாரி Mark Zuckerberg, Google C E O Sundar Pichai, Microsoft இணை நிறுவனர் பில்கேட்ஸ், ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இருப்பினும் இந்த விருந்தில் டெஸ்லா மற்றும் SpaceX C E O Elon Musk பங்கேற்கவில்லை. அவருக்கு அழைப்பே விடுக்கப்படவில்லை என்று ராய்டர்ஸ் நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. பனிரெண்டாவது ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி பீகார் மாநிலம் ராஜ்கிரில் நடந்து வருகிறது. இதில் சூப்பர் நான்கு சுற்றை எட்டியுள்ள இந்தியா, நடப்பு சாம்பியன் தென்கொரியா, மலேசியா, சீனா அணிகள் தங்களுக்குள் மோதுகின்றன. இதில் இன்று நடைபெறும் தனது கடைசி லீக் ஆட்டத்தில் இந்திய அணி சீனாவுடன் மல்லு கட்டுகிறது.